Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னென்னு பார்க்கலாங்க. எப்பயுமே வந்து நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து ஸ்டீல் வடிகட்டி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோங்க. நம்ம என்ன தான் வந்து க்ளீன் பண்ணி வச்சாலும் பார்த்திங்கன்னா அந்த வடிகட்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த டீ தூளெல்லாம் உள்ளே போய் அடைச்ச மாதிரி ஆயிருங்க. வடிகட்டியும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழுக்காக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வடிகட்டிகளில் ஓரங்களில் இருக்கிற அழுக்கு, அந்த டீ தூள் துகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சுத்தமாக வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நான் தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். துடைக்க துடைக்கவே வந்து அந்த வடிகட்டியில் இருக்கிற எல்லா கரையுமே வந்துருங்க. பாருங்கள், இப்போ வடிகட்டி எந்த அளவுக்கு பார்க்க க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடித்தோன்னா ஒரு டைம் வந்து நம்ம தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டால் போதுங்க. நம்மளுக்கு வடிகட்டி பார்க்க நல்லா புது வடிகட்டி போலவே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் என் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இப்போ அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நார்மலாக நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்காய் வாங்கி வச்சுருப்போங்க. காய் வாங்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரு நாள் விட்டாவே வந்து பார்த்திங்கன்னா காய் அப்படியே வதங்கின மாதிரி ஆயிருங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த டிப்பை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ காயை வந்து நம்ம நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா காயும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். நீங்கள் எப்படி காய் வைக்கிறீங்க அதே மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம எல்லாத்து வீட்லேயும் இந்த மாதிரி பருப்பு டப்பா, சீரக டப்பான்னு எல்லா டப்பாவும் இருக்குங்க. மூடி வந்து சில சமயங்களில் பார்த்திங்கன்னா லூஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் சப்போஸ் கொஞ்சம் ஏமாந்து எடுத்தாலும் கீழே பூரா எல்லாம் கொட்டிடுங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு லப்பர் பேண்ட் போட்டு நீங்கள் டைட்டாக மூடி பாருங்கள். உங்களுக்கு மூடி நல்லா டைட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. மேக்ஸிமம் நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து காளான் வாங்கி யூஸ் பண்ணுவோங்க. காளான் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குங்க. சில இடங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே இந்த கருப்பு கலரில் மண் மண்ணாக இருக்குங்க. அதை வந்து எப்படி ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணுறதுங்கிற டிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோங்க. பாருங்கள், அதுக்கு நான் இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் இதுக்கு எந்த மாவு வேணால் யூஸ் பண்ணலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரிசி மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விடுங்க. அப்போ தான் அதுக்குள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் சுத்தமாக வந்துருங்க.
இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு கழுவும் போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து பாருங்கள். உங்களுக்கு அந்த காளான்லாம் சுத்தமாக கொஞ்சம் கூட அழுக்கே இருக்காதுங்க. காளான் பார்க்குறக்கும் இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ காளான் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. சில சமயங்களில் நம்ம வீட்டில் வந்து பூரி சப்பாத்தி எல்லாம் தேய்க்கும் போது வந்து ரொம்ப டைம் எடுக்குங்க. நீங்கள் பூரி தேய்க்கிற மாதிரி இருந்தால் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. பூரியாக இருந்தாலும் சரி, சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து மாவை வந்து சப்பாத்தி பலகையில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு ஒரே சமயத்தில் இந்த மாதிரி 4 3ன்னு நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிளேட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து அழுத்தம் கொடுத்து பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பூரி ஷேப்பில் வந்து கரெக்டாக மாவு நல்லா கையில் நம்ம தேய்ச்சி எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் உங்கள்கிட்ட. பாருங்கள், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. கடுகுல இப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு நீங்களே வந்து யோசிப்பீங்க. வாங்க, இந்த கடுகை வச்சு தான் இன்றைக்கி நம்ம டிப் எடுக்க போகிறோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக வந்து கடுகு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், இப்போ ஒரு சின்ன பாக்ஸ் இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர் பாக்ஸ் உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு குட்டியான பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக கடுகு சேர்க்குறேங்க. இதில் பாதி கடுகு போல் நான் இதில் சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ இது கூடயே வந்து நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அது வந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2 பேக்கெட் போல் ஷாம்பு யூஸ் பண்ணுறேங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த கடுகுல வந்து ஒரு ஷாம்பு சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க.
எப்பயுமே இந்த மாதிரி நம்ம வீட்டில் செஞ்சு வைக்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து போயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட 2 கற்பூரம் போல் நான் சேர்த்துக்கிறேங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் இருக்குங்க. உங்களுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்காதுங்க, ஜெல்லி மாதிரி இருக்காதுங்க. இந்த மாதிரி செட்டான மாதிரி இருக்குங்க. இதில் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. இந்த மூடியில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு நல்ல பெஸ்ட்டு ஒரு ரூம் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் எங்கே வேணால் வச்சுக்கலாங்க. இதை வைக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரூம்பே நல்லா வாசமாக இருக்குங்க. கொஞ்சம் கூட பேட் ஸ்மெல் வராமல் இருக்குங்க. இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா இதை வந்து வாஷ் பேசனுக்கு கீழே தான் வைக்க போகிறேங்க. அங்கே வைக்கிறனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பாத்ரூமில் இருக்கிற பேட் ஸ்மெல்லும் வராதுங்க. அதே மாதிரி வாஷ் பேசன் கீழே வைக்கிறனால பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல் வராதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.